தரேன். என்னால முடியவே இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு அணை போட்டு நிற்கிதுடா.
நேற்று நைட்லாம் சுத்தமாகவே முடியல நேற்று நைட்டெல்லாம்.
அந்த அணையை முடிச்சு கொடுத்து இந்த மூணே முக்கால் நாளில் அண்ணன் தீர்த்து தரேன்னு அண்ணன் உறுதி கொடுத்துருக்கடா.
ஆ ஆ ஆ யாரு தான் இப்படி பண்றாங்க அதை சொல்லுங்க சாமி. நீங்க யாரு பண்றா?
அது அது இன்னைக்கு நேற்று
நான் சண்டைக்கெல்லாம் போகல, யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு தான்.
இன்னைக்கு இன்னைக்கு நேரத்துலடா உழைக்கிற பொழப்புலையும் போகிற பாதையிலையும் இன்னைக்கு ஒரு பானை சோறும் மற்றவனும் போட்டதுடா.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அங்கே அணை போட்டு நான் அடுக்கி வச்சுட்டேன். அதை மூணுனா மூணு பொழுது அண்ணன் உறுதி கொடுத்தாண்டா. அடுத்த குதிரை பயிர் குதிரை பயிற்சி அண்ணா காமாட்சின்னு வரான்டா. இல்லடா இல்லடா,
இருக்கீங்களா? இருங்க இருங்க.
ஸ்ரீரங்க ரங்கனா ராணுவ பெருமாள் பிள்ளைன்னு வரான்டா. பெருமாள் பெருமாள் அண்ணன் கருப்பு அருவன் சங்கிலி.
பெருமாள் பிள்ளையார் இருக்கா? இல்லை, பெருமாள் பிள்ளை இல்லை.
அடுத்தது பெரியக்கா சிவ பிள்ளைன்னு சொல்லுதுடா. ஏய் சிவனோட பிள்ளைன்னு சொல்லுதுடா.
இருக்கிறீங்களா? ஆ இருக்கு இருக்கு.
சிவனோட பிள்ளைடா.
ம்
ஆயி பெரியக்கா இன்னைக்கு ஆட்டி பழச்சு அம்பலத்தை ஆளாக்கி இன்னைக்கு நேரம் ஒரு புத்தி நேரம் வச்சுன இன்னைக்கு அளப்பு ஆலோசனை ஆண்ல அருங்குத்து பெண்ணில் பெருங்குத்து இன்னைக்கு பொண்ணு பொருளை சேதராக்கி இன்னைக்கு கால நேரம் வாழையத்துக்குள்ள பாம்பை ஓட்டி நான் தடுமாற விட்டு இன்னைக்கு ஆடு ஒரு பக்கம் குட்டி ஒரு பக்கம் நான் இல்லைன்னா உயிர் போயிருக்கேன்டா.
உட்காரக்கூடாது, உட்கார
மூணே முக்கால் நாள் தேக்கி பிடிச்சி அணை போட்டு கொடுத்தேன்டா. உண்டா இல்லையா?
ஏன் சாமி எப்படி பண்ணுன?
இன்னைக்கு நேர காலங்கள் சூழ்நிலை இன்னைக்கு ஆட்டி படைச்சு அம்பலத்தை ஆளாக்கி நீ மூணே முக்கால் வர செலவு கொடுத்து மனுஷருக்கு வந்த வர பொருளா சீவனில் அழிச்சு கொடுத்து விரைய செலவு கொண்டு வந்துட்டேன்டா. அதனால நான் மூணுனா மூணு பொழுது பதினாறுக்குள்ள உறுதி கொடுக்குறேன்னு அண்ணன் வாக்கு கொடுத்துட்டான்டா. பயப்படாதா. அடுத்த குதிரை பயிற்சிடா. குதிரை மாணிக்கமானாலும் பெரிய காண்டியமான வரான்டா.
வந்துருங்க, வெளியே வெளியே வந்து.
ஆமாங்க.
இழந்துருவானான்னு கேட்குற.
ஆமாங்க.
இடம் விட்டு இடம் மாறுவானா?
ஆமாங்க.
இன்னைக்கு ஆள்ல அருங்குத்து பெல்ல பெருங்குத்து இன்னைக்கு தட்டு கட்டி தடுமாறி உன்னை நம்பி நான் தோத்துட்டேனே அப்படின்னு இன்னைக்கு மனக்குழப்பம் மனக்குழப்பம் வருதுடா.
ஆமாய்யா.
நான் மூணுனா மூணு பொழுது பதினாறுக்குள்ள இன்னைக்கு படிக்கட்டு இல்லாத கேணிக்குள்ள கிடக்குறேன்னு படியை கட்டி ஏத்துவியா?
ஆமாய்யா. சரிங்க. சரிங்க. ஆமாங்க.
என் சாமி வருமா? ஏய் நான் பட்டா உலகாரி இறங்கி என் புள்ள புறத்தெல்லாம் தடுமாறி நிற்கிறேன்னு நான் அல்லடிக்கனா அதடி சொப்பனத்துல நான் ஆட்டி படைச்சு அம்பலத்துக்கு ஆளாக்கி நான் உறுதிமொழி எடுத்து கஷ்டப்படுறானு சொல்லி நான் மூணாம் மாதம் தொண்ணூறு நாள நான் அமலுக்கு ஓடியாந்து இன்னைக்கு கலங்கி போய் நிற்கிறேன்னு இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்க வந்த கேள்விடா.
சரிங்க. ஆமாய்யா.
நான் மூணுனா மூணு பொழுது பதினொன்னாக்குள்ள உனக்கு இடத்த மாற்றி எனக்கு விசிலாடம் பத்தலேன்னு இன்னைக்கு கலங்கி நிற்கிறேன்.
ஆமாய்யா. சரிங்க. சரிங்க. ஆமாய்யா.
ஏ ஆணு ஒரு குத்து பெண்ணு ஒரு காடு இன்னைக்கு தடுமாறி நிற்கிறேன்னு உனக்கு மூணுனா மூணு பொழுது அடுத்த அம்மாச்சிக்கு மேலே பௌர்ணமிக்குள்ள உனக்கு ஒரு இடத்த அமைச்சு கொடுத்து நான் இடம் விட்டு இடம் செல்ல விட்டு எல்லை தேசம் விட்டு தேசம் மாற்றி கொடுத்து ஆடி ப அம்மாசிலேருந்து உனக்கு பொழைக்க வழியும் போகிற பாதையும் அணை போட்டு கொடுத்து இன்னைக்கு மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியல.
சரிங்க. சரிங்க. ஆமாய்யா.
உன்னை நம்பி உனக்கு பூநூலை போட்டு உன்னை சிவனே கதின்னு கிடந்து என்னை அலங்கோலமாக விட்டு நான் அழுதும் கண்ணீரா நான் கலங்கி போய் நின்னா என் பிள்ளைங்க தடுமாறி நின்றுமேனு இன்னைக்கு கலங்கி போய் நிற்கிறேன்னு அண்ணன் குறிய எடுத்துட்டான்டா.
ஆமாய்யா. என்ன? சரிங்க.
ஏய் அண்ணன் கருப்பு அருண் சங்கிலி ஆடி மாதம் அம்மாசியிலேருந்து உன்னை மேலுமைக்கு கொண்டாந்து இருப்பிடத்துல உட்கார வச்சு வரவுக்கு மேலே செலவாகுதுன்னு இன்னைக்கு தடுமாறி நிற்கிற.
சரிங்க. ஆமாங்க.
நான் மூணு மாதம் தொண்ணூறு நாளா உன்னை அதிகாரத்துக்கு கொண்டு வந்து நான் பழைய பிள்ளையா நான் முருகன் இறங்கி நான் அதிகாரத்துக்கு கொடுத்து நான் பட்டா கொலைகாரி பெத்தெடுத்த தாயும் கட்டுன பொண்டாட்டியும் உனக்கு முன்ன நின்று என் பிள்ளைங்களுக்கும் உனக்கு நான் அணை போட்டு நின்று உன் பிரச்சனையை மூணு மாதம் தொண்ணூறு நாளில் அணை போட்டு கொடுத்து பனி போல வந்தாலும் அணை போட்டு தேக்கி அண்ணன் உறுதி கொடுத்துட்டா.
சரிங்க. சரிங்க. பழைய வந்து சரிங்க. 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 சரிங்க.
வெளியில் வந்துருங்கண்ணே.